வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் கவனஈர்ப்பு அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள் பயிர்க்கடன் பெறுவதற்கு சிபில் ரிப்போர்ட் பெற வேண்டும் என்கிற நிபந்தனையை அரசு ரத்து செய்யக்கோரி சுமார் இருபத்தி ஐந்து விவசாய சங்கங்களை சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்கோர் பார்ப்பதை கைவிடு, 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 கைவிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைவிடு, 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 கைவிடு. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் விவசாயிகள் பயிர்க்கடன்களுக்கு, விவசாயிகள் பயிர்க்கடன்களுக்கு சிபில் ஸ்கோர் பார்ப்பதை கொள்ளாது, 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 விவசாயிகளை கொள்ளாது, விவசாயிகளை கொள்ளாது.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்க வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறை சிபில் ரிப்போர்ட் பார்த்துதான் இனி கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன், கால்நடை கடன் உள்ளிட்டவை வழங்கப்படும் என்று கூறியிருப்பதும், இனி கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் கிடையாது என்ற அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளனர். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு விவசாயிகளையும் கடுமையாக பாதிக்கும். ஏனெனில் விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டில் ஆகக்கூடிய உற்பத்தி செலவில் சராசரியாக ஐம்பது சதவீதம் மட்டுமே கூட்டுறவு சங்கத்தால் பயிர்க்கடனாக வழங்கப்படுகிறது. அதாவது நெற்பயிர் செய்ய ஏக்கருக்கு ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் செலவாகும் எனில் முப்பத்தி ஆறாயிரம் மட்டுமே கூட்டுறவு சங்கங்களில் கடனாக வழங்கப்படுகிறது. மீத தொகைக்கு நாங்கள் வேறொரு வங்கியை அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கூட்டுறவு சங்கங்கள் என்பது விவசாயிகளுக்கானது. ஆனால் அரசு கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டதோடு மட்டுமின்றி கூட்டுறவு சங்கங்களுக்கு விவசாயிகளே வரக்கூடாது என்ற நிலையினை ஏற்படுத்தியுள்ளனர். கூட்டுறவு சங்கங்கள் எங்களது சூழலை புரிந்து கொள்ளாமல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பயிர்க்கடன் பெற்றிருந்தால் கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் கிடையாது என்ற அறிவிப்பும் அதற்கு சிபில் ரிப்போர்ட் பார்க்கப்படும் என்கிற உத்தரவை திரும்ப பெறக் கோரியும் இந்த போராட்டத்தை நடத்துவதாக அவர் தெரிவித்தார்.
என் பேர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறை விவசாயிகள் இனி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலே பயிர்க்கடன், கால்நடை கடன் உள்ளிட்ட அனைத்து கடன்களையும் பெற வேண்டும் என்றால் சிபில் ரிப்போர்ட் பார்த்து மட்டும்தான் இனிமே கடன் கொடுப்போம்.
தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலோ மற்ற வங்கிகளிலோ பயிர்க்கடன் பெற்றிருந்தால் இனி கூட்டுறவு சங்கங்களிலே பயிர்க்கடன் கிடையாது என்பதையும் அறிவிப்பாக செய்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு விவசாயிகளை மிக கடுமையாக பாதிக்கக்கூடியது. ஏனென்று கேட்டால், விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டிலே ஆகக்கூடிய உற்பத்தி செலவிலே சராசரியாக ஐம்பது சதவீதம் மட்டுமே கூட்டுறவு சங்கத்தால் பயிர்க்கடனாக வழங்கப்படுகிறது. உதாரணத்திற்கு ஒரு நெல் பயிர் செய்வதற்கு ஒரு ஏக்கருக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலவாகும் சூழ்நிலையில வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே கடனாக கூட்டுறவு சங்கங்களில் வழங்கப்படுகிறது. இன்னொரு பகுதி கடனுக்காக நாங்கள் இன்னொரு வங்கிகளை அணுக வேண்டிய கட்டாய தேவை இருக்கிறது. இந்த சூழ்நிலை புரிந்து கொள்ளாமல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலே பயிர்க்கடன் பெற்றிருந்தால் கூட்டுறவு சங்கங்களிலே பயிர்க்கடன் கிடையாது என்பதற்கும் அதற்கு சிபில் ரிப்போர்ட் பார்க்கப்படும் என்பதற்கும் பெற்றிருக்கிற அந்த சுற்றறிக்கையை, அந்த உத்தரவை திரும்ப பெற கோரி, ரத்து செய்ய கோரி இன்று சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு அரங்கத்தில் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட விவசாய அமைப்புகள் ஒன்று கூடி தமிழ்நாடு அரசுக்கு இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
எங்களது கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை எனில் ஒவ்வொரு மாவட்ட அலுவலகம் முன்பாக தொடர்ச்சியாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்று அவர்கள் கூறினர்.